இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
படுத்துக்கிறா.
ஆ ஓய்,
டேய், நீ உரைப்பது தவறான மொழிகள். எப்படி சுரேஷ்?
நீங்க தான் அம்மாட்ட போற. நீங்க
நீ உரைக்கும் வார்த்தை தவறான மொழிகள் உரைக்கிறாய்.
ஆ
அடே செந்தமிழ் பிள்ளை கேள்றா அப்படி.
பெரிய புலவர் புண்டை பிள்ளைய கண்டுபிடிச்சு விட்டாரு.
அவன் முதுகுல இருக்கிற தடுப்பு தொலைக்கிறது அவனுக்கு நேரம் சரியாக்குது. என்ன பண்ணுவான்?
ரத்தம் வந்துட்டு இருக்குது, அது தெரியாதா?
வரட்டும் வரட்டும்.
ஆனா வரட்டும்பா, சகஜம்.
ஏய் கூத்தாடி கோடல மட்டும் வெளியே வந்தா வராந்தா போதும்டா.
விட்றா வரட்டுல விட்றா. டேய்,
கூத்தாடுற இடத்துல செத்தா கூட எனக்கு சந்தோஷம் தான்.
அதனால
ஆமா,
அப்படி தாண்டா சொல்றீங்க, அப்படி தாண்டா சொல்றீங்க.
ஒரு பேரு கிடக்கும்.
ஒரு சீசன் ஆடுறீங்களா இல்லையா, ரெண்டாவது சீசனுக்குலாம் செட்டு கட்டுறீங்க. டேய், இங்க பாரு, நான் போய் எங்க அம்மா கிட்ட போகணும்ல.
ஓய், ஆ ஆமா.
அம்மா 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 அம்மா
ஓ, என்ன தம்மா, என்ன தம்மா,
டேய்
பொட்டிக்காரருக்கு நெப்பு கட்டி போச்சு பாவம்.
சார், அம்மா அம்மா உன்னை எங்க கண்டு தேடி வேணும்?
அம்மா.
ஏய் வந்து எடுப்பு அப்படி.
ஆமா, உனக்கு யாரு தெரியுமா?
ஏய் வரும்போதே உக்காந்துக்கா, உக்காந்துக்கா சாமி.
அம்மா நானும் ஒரு பக்கம் ஏறிக்கிறேம்மா.
எதுக்குடா தாயலி?
நானும் உங்க பையன் தானே.
ஊரா முத்து மேல ஏறு.
ஓரம்பத்து மேல ஏறினா சண்டைக்கு வந்துருவாங்க.
என் ஆயா,
அதே மாதிரி அந்த பாப்பா வீடியோ எடுக்குது.
ஆ போய் கேட்டு வா சாமி, ஊர் ஊரா.
என் பையன் எப்படி ஆயா நல்லா இருக்கிறானா? அப்படியே உங்க அப்பனாட்டியே என் பையன்.
ஆமா
என்ன நினைக்கிற? புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா?
அம்மா அம்மா
ஐயோ, நான் பெற்ற செல்வமே.
ஓட்டு ஓடு.
அம்மா சரணா சரணம் அம்மா.
எங்க மலையில டைபாய்டு 3 வந்துருச்சு அடங்குது.
என பெற்றவளை மொத்தையும் அம்மா பாதா சரணம் அம்மா.
ஆகட்டும் கண்ணே, ஆகட்டும்,
ஈசனை காப்பாத்து சாமி.
ஆமாடி ஆயா
உத்தரவாதம் கொடுத்துருந்தா அப்பா
தாயா, நான் மல்லிகை மலர் எடுத்து
ஆகட்டும் கண்ணே. நான் பெற்ற பப்ருவாகுனா
என பாலூட்டி சீராட்டி பாசமுடன் வளர்த்தி என பெற்ற மாதா பாதம் அது சரணம் அம்மா.
அவன் அழுகுறான்.
அப்படி
அழுவாதா ஜாயிண்ட் ஆட்டுமா போட்டு லைட் போடியாப்பா. ஆ
அம்மா
கண்ணே,
தாயே, மல்லிகை முல்லிகை கோங்க மந்திரமாகி மலரை கொண்டு வந்து
கண்ணே,
அப்படி நன்றி.
தங்கள் திவ்ய பாதத்தை பணிகிறேன் அம்மா.
கண்ணே, இந்த தாயுடைய பாதத்தை பணிந்து படுகினால் இந்த பூ உலகில் நீ எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்க வேண்டும் தெரியுமா?
அம்மா அம்மா,
கண்ணே, நான் பெற்ற மகனே, நான் பெற்ற செல்வா.
தாயில் சிறந்த கோயில் இல்லையா, தந்தையின் சொல்மிக்க மந்திரம் இல்லையா?
ஆமா,
சரி விடு.
என்ன தொட்டு தொட்டு பேசுற பையன்? ஐயோ, இந்த பையன் என்ன இப்படியே ராவடி பண்ணிட்டு இருக்குது.
ஆமா.
ஐயோ சாமி,
ஏமா விடியகாலாயி போச்சு, பையனுக்கு ஒரு மாதிரி இருக்குதான்.
5:30 ஆகி போச்சுல்ல.
எல்லாம் இல்லப்பா, பையன் அப்படி கொஞ்சி விளையாடுகிறான். நான் பெற்ற பிள்ளை தானே, யார் விளையாடுறா?
ஆமா ஆமா ஆமா, குழந்தை
கண்ணு
எங்க ஏமா ஏமா இதை கேளு.
அழுது பால் கொடுமா.
எங்க சின்ன பையனுக்கு 5:30 மணி ஆனால் புடுக்கு எந்திரிச்சுக்கும். எங்க வீட்டில் நடக்கிறது அப்புறம் அது மாதிரி நடந்துக்குது என்னன்னு
உங்க வீட்டுல, உங்க வீட்டுல கண்ணு.
அம்மா
தெரியல.
ஆகியால என்ன கண்ணு?
அம்மா, அப்படி இருப்பினும் பாடசாலைக்கு செல்லும் பாலகனை உடனடியாக அழைத்தீராமே, காரணம் யாதம்மா?
கண்ணனி நந்தவனா போக வேண்டும், நந்தவனம் போக வேண்டும். ஆமா கண்ணு, கண்ணே மலரெடுத்து வரும் அப்பா. நந்தவனம் போக வேண்டும். கண்ணனி பூந்தவனம் போக வேண்டும்.
கண்ணே,
எம்மி
எதற்காக வரவழைத்தேன்?
ஹாய் ஹாய் ஹாய்
கண்ணே, அனுதினமும் 48 நாள் பூஜை செய்து வந்தேன்.
ஹாய்.
எதற்காக?
எதற்காக?
உன் தந்தையார் வர வேண்டும் என்பதற்காக.
ஓஹோ.
நிச்சயமாக இதோ கடைசி தினம், கடைசி தினம் 48வது நாள் பூஜை.
டே பாபு. ஆ ஆ ஆ ஹாய்
இன்று பூஜை செய்வதாக இருந்தால் அந்த சிவன் பூஜைக்கு தேவையான பூக்கள் எல்லாம் பறித்து வர வேண்டும்.
ஆ. ஓஹோ.
அதனால நீ உடனடியாக சென்று நந்தவனம் சென்று நறுமலர் எடுத்து வரணும்.
ஏம்மா,
கண்ணே,
மலர்களை பறித்து வந்து கவரி பூஜை செய்தால்
நிச்சயமாக உன் தந்தையார் வருவார்.
அம்மா இன்னைக்கு எங்க அப்பா வந்துருவாரா?
கண்ணே, உன் தந்தையாராகப்பட்டவர் நிச்சயமாக இன்றைய தினத்திலே உன் தந்தையாராகப்பட்ட ஆளாளகமன் அர்ஜுனராஜன் கண்டிப்பாக வருவார் மகனே, வருவார்.
அம்மா நான் போய் வருவேன், போய் வருவேன் பெற்றவள தாயே, பெற்றவள மாதா, நந்தவனா போய் வருவேன் இன்றவளே தாயே.
நந்தவனம் போகிறாயா? சரி கண்ணே.
அம்மா தாயே காணாயமா, அம்மா காணாயமா,
மகன் போகிறானாம்.
அம்மா அடி எடுத்து தாயே போய் வருவேன். அம்மா ரணியா தாயே காடு தேடி அம்மா கானகமா அம்மா போய் வருவேன். அம்மா சொல்லு அம்மா கூறும் அம்மா.
எங்க போகிறாய்? நந்தவனமா?
உண்மைதான் அம்மா நந்தவனா தாயாங்க போய் வருவேன், போய் வருவேன், போய் வரவே தாயாங்க சொல்லும் அம்மா. அம்மா தாயே போனாலே அம்மா ஆரணியா தாயாங்க கானகமோ கானகமோ அடியெடுத்து தாயாங்க வரணுமா.
கண்ணு
காலகாலத்தில் ஏய்.
நிச்சயமாக
ஆமா, ஆரணி கானக சென்று ஆரணி வனத்திலே
கொஞ்சம் கேப்புட்டு தான் பேசேன்டா.
ஆமாப்பா, கேப்பிட்டு பேசணும்ல.
அம்மா நான் பொண்ணு கட்டி பிடிச்சா மத்தாளர் குமிஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்மா.
குளூருமா?
ஆமா ஆமா அப்பா, அப்படியெல்லாம் தவறாக நினைக்க வேண்டாம்.
அப்பனா ஏய் படி பண்ணி முடிக்கிட்டு.
அம்மாக்கும் அம்மாக்கும் பையனுக்கு என்ன இருக்குது?
அம்மா எனக்கு ரொம்ப பசியாகுது, கொஞ்சம் பால் கொடுத்தீங்கன்னா குடிச்சுக்குவேன்.
ஒன்னும் இல்ல.
டேய் விடாதடா.
உனக்கெல்லாம் இந்த பால் தேவையில்லை, உனக்கெல்லாம் கள்ளிப்பால் தான் வேண்டும்.
ஏ சாவறதுக்கா?
பின்னாடி போ.
தாயே, நான் போய் வரட்டுமா?
அதனால கண்ணு, உண்மையாக ஒன்றொன்று நிச்சயமாக சொல்கிறேன்.
ஹாய் ஹாய்
இந்த தினத்தில் நிச்சயமாக உன் தந்தையார் வருவார்.
ஹாய் ஹாய்
அதனால நீ நந்தவனம் நாடி சென்று நறுமலர் எடுத்தாலும் உன் தந்தையார் வந்தால் அது சீக்கிரமாக உன் தந்தையாரை எந்த ஒரு இடையூறும் இன்றி நம்ம அரண்மனைக்கு அழைத்து வர வேண்டும் அப்பா.
ஹாய் ஹாய் ஹாய்.
ஆ
போயிட்டுமா? போயிட்டுமா?
சரி சரி, போய் வாப்பா, சென்று வா.
போயிட்டுமா? போயிட்டுமா? அரணிய காடி நந்தவன சோழம், இது அருந்தவன சோழம். அன்னபுரம் அடபுரம் கொஞ்சி விளையாடம், கொஞ்சி விளையாடம். யா
அடடா, ஏன்டா போய் பின்னாடி நின்ன?
நீ ஓட்டு, நீயா நிறுத்துறா?
நான் ஓடுறேன், விட்றோம். ஏ அப்படி விட்றோம், நான் கொண்டு அக்கௌண்ட் போடுறேன்.
எதுடா பின்னாடி போய் நின்ன? பைத்தியார்.
ஏய் ஓடு.
சரி சரி, பின்னாடி தெரியல, விடு விடு.
சரி விடு, அதுக்கெல்லாம்.
டேய் சொட்ட பறக்கான்.
அடடா, ஏய் ஏய், மூடுறா மூடுறா மூடுறா.
அதை எடுத்து மூடுறா,
டேய்
மூடுறா மூடுறா தாய்.
கிளாட்டி கடிக்குது.
போடு.
நிறுத்த அப்படியா?
துண்டை தலைமையில போகிறதுக்கு ஓட்டணுமா?
டேய்
எல்லாம் இப்போ தான் ஒருத்தன் வாரத்தோட சிரிக்கிறேன் அப்படி.
பாம்பு வந்துட போகுதுடா.
ஆரணிய காடு அடர்ந்தவன சோலையில இந்த ஆரணிய காடு வந்த உடனே டேய்
என்னப்பா
ஓய்
என்னடா ஒரு ஆச்சரியம்.
என்ன தெரியும்? ரத்தம் வருதா?
அவரே சாமி கும்பிட்டு ஓடி வச்சுக்கிற
சரி சரி, ஆ அழுவாத. குதிரை கொட்டை எடுத்து
அப்படியே இப்படி பாட்டுக்கு தோடியா.
ஆ ஆ ஆமா.
டேய்
ஓய்
டேய், நீ குழல் வச்சினா தான் நான் அடுத்த வேலையை பார்ப்பேன்.
நான் கரெக்டா பாத்துக்கிறேன், நீ பாடு.
நீ மூடா.
பாடிதான் பாருங்களேன்.
ஆரணிய கானகத்திலே
என்னன்னு தெரியல. காலையில நைட்டு வண்டியில இது உழுவுது, காலையில நீ உழுவுற.
டேய்
அவன் வசனத்தை ஏன் பாடி பண்றீங்க? சரி விடு.
பாடுடியா பின்னாடி நிக்காதடா.
தள்ளியில் விடுறா தாயலி.
சிங்கார காடு இது சிந்தவன காடு.
எந்திரிங்க,
சந்தோஷமா
செல்லு என்னது?
பெஞ்சு உடஞ்சிருச்சு.
காலே உடஞ்சிருக்கா தாயலி இருறா.
டேய் எதுன்றா டேய் உட்காரு.
சம்பள கடையில வாங்க மாட்டேங்குது.
டேய் கல்லு புடிங்கிச்சுடா. டேய்
அடடா ஐயோ.
ஆரணிய கானகத்திலே ஏன கல்லு புடிங்கிட்ட கல்ல வைடா. டேய் அடா குரங்கு பிறந்தவன.
வாடா குரங்கு.
ஏன்னா அப்படி பண்ற?
நண்பா.
நல்லா கொடுத்துரு.
டேய் இதோ இந்த வனத்திற்கு வந்த உடனே டேய் டேய் அங்க பாருடா என்னமே தெரியுது பாரு.
ஓய் ஏய் ஆமாங்க. ஓய் ஓய் ஆமா, உக்காந்துல கூத்து பாக்குறாங்க.
இல்ல வீட்டுக்கு சேனல் தெரியுது.
அங்க பாருடா.
பாப்பு என்னண்ணா?
டேய், ஒரு அழகிய ஐவர்ண புரவி.
ஆ புரவி.
இந்த ஐவர்ண புரவி, டேய், இந்த புரவியை பிடித்து முன்னாடி கும்மி வச்சு பின்னாடி ஏறினா எப்படா இருக்கும்?
ஆ ஓய், பிடித்து
ஒரே பல்லுக்காத ரெண்டு பேத்துக்கும், ஒரே பல்லுக்காத ரெண்டு பேத்துக்கும் ஒரே உதத்தான்.
சாணி வெட்டிக்கும்.
டேய், இந்த குதிரை மீது ஏற வேண்டும் என்று, ஏறி சவாரி செய்ய வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது.
ஓய், நானு பிடிக்கலாங்க.
இந்த குதிரை பிடிக்கலாமா? புரவியே புரவியே புரவியே, அடி முன்னாடி வைத்து பின்னாடி போக கேளிய கண்ணே கேளும் உதனையோ நாடி வந்தே அத்தமே கேளி அத்தமே பாரோம். அடி முன்னாடி வைத்து பின்னாடி போக அத்தமே கேளிய
எங்கடா வாரத்து வயசுல மாட்டிக்கிட்டேன்.
அடியாத்தமே கேளிய வடி வழியா வேண்டாம் அத்தமே கேளிய. வயிறு சாயண்டல.
நான் டீ சாப்பிட்டுக்கிறோம்.
என்னடா ஒரு அதிசயம்!
ஆமாங்க. எங்கடி போன கண்டாரோலி?
இது ஒரு நேரம்.
இது ஒரு நேரம்.
ஏய் அஸ்வமே அஸ்வமே, சீக்கிரம் மூடு தலைவரை பாட்டுக்குது.
ஓய், குதிரை
இரு தலைவரா டீ குடிச்சிக்கிறேன்.
அப்படியே மூக்கில் ஊத்திக்க.
குதிரை சூத்தாடுதுங்க. எங்க பாரு தாதா.
அஸ்வமே, இங்க பாரு, ஓடி ஒளியாத, உன்னை எதுவும் செய்ய மாட்டேன், இங்கே நில்ல.
ஆ
அந்த குழாய் குழாய் ஆட்டுது.
கொலைய கொலைய எடுத்து கொலைய மேல எடுத்து ஓட்டான்.
அஸ்வமே, இங்க பாரு, உனக்கு எள்ளு புண்ணாக்கு தவிடு எல்லாமே தர, ஓடாத நில்ல.
ஆ ஆ ஆ அதுக்கு எவ்வளவு ஏத்து கோதி பாத்தியா?
அஸ்வமே, எள்ளு சாப்பிடுறியா?
ஓய்,
கொள்ளு, புண்ணாக்கு, தவிடு. என்னடா இது?
பில்லி சாப்பிடுறியா? சோள தட்டு எதுவுமே வேண்டாமா? குவாட்டர் சாப்பிடுறியா? பொட்டை குதிரை வேணுமா?
அதே பையா.
ஏ சாமி, குதிரை பார்த்தா பொட்டை குதிரை கேக்குது.
குடி, அஸ்வமே,
ஆ
அஸ்வமே,
சத்தம் போடாத, குதிரை கடிச்சு விடும். பாட்டை
அஸ்வமே, இங்க பாரு.
ஆ
வர்றா
அஸ்வமே,
ஓட்டு.
அஸ்வமே, உனக்கு எல்லாம் தாரேன், புல்லும் தாரேன். அஸ்வமே, உனக்கு உண்பதற்கு தீனி மிட்டாய் நானும் தாரேன். என் அஸ்வமே, நானும் தாரேன்.
வேணாம் வேண்டாம்.
அஸ்வமே,
ஆ
முடிவா என்ன சொல்ற? சொல்றது கேட்க மாட்டேன். டேய்,
ஓய்,
ஒவ்வொரு மிருகத்திற்கும் ஒவ்வொரு பாசை உண்டு.
ஒவ்வொரு பாசையும் உண்டு.
எப்படி எப்படி?
ஆமா, கோழியா போ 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 போனா வரும்.
சரி, எப்படிங்க? ஆ ஆமா
அது கோழியோட பாசை.
ஆமா,
ஆட்டுக்கு
அப்படின்னு வரும்.
என்னடா ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தியா?
ஆமா,
வெரி குட், கரெக்டாக
குதிரைக்கு
அது தெரியாது.
தான் தெரியல.
குதிரையே போ போ.
குதிரை எப்படி கூப்பிடணும் தெரியுமா?
குதிரையா போ போ.
அப்படின்றா கியோ
ஆ கியோ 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 கியோ, குதிரையே வா வா.
கியோ கியோ, குதிரையே வா வா. தாயாளி, அதுக்கு ஒரு பாசை.
அது ஒரு பாசை
இந்த குதிரை வந்து நம்ம எத்தனை தரம் சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது.
கேட்க மாட்டேங்குது.
கேட்காது.
அடியாத குதிரை படியாதான்.
படியாது. குடுக்கறத கொடுத்தா தான்.
இங்க பாரு, நல்லா அந்த கவத்தை எடுத்துட்டு வா.
ஆ எடுத்துக்கிறேன்.
ஆமா, வடக்கவர்
நான் இப்படி துரத்திட்டு வருவேன், நீ காலுக்கு கண்ணி வை கரெக்டா.
சரி, காலுக்கு
கரெக்டாக வச்சுக்கோங்க.
ஆமா,
நான் வைக்கிறதுல பேர் போனாலு.
டேய் வர்ற குதிரை தஞ்சாலும் டீ குடிக்குது.
ஓய்,
நீங்களா குடிக்கிட்டீங்களே.
நான் குதிரை இப்படி துரத்திட்டு வருவேன், காலு கண்ணி வச்சு பிடிச்சிக்கிற.
ஆ சரி.
டே விட்றா விட்றான்னு கத்துவேன்.
ஆ குதிரை விடக்கூடாது.
அப்ப கூட நீ விடக்கூடாது. ஆமா,
சரி, ஓகே பாஸ், கரெக்டா பிடிப்பேன்.
கரெக்டா பிடிச்சிக்கா. அடிவாடி வழிய வேண்டாம்.
அசாமே ஒன்னானையும் விடுவது ஏதி? என் அசாமே அசாமே டேரா டேரா புடிச்சுக்கிறா. டேய் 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 உர்றா.
உங்க வாயால
விடமாட்டேன்.
டேய் டேய் உர்றா.
விட மாட்டேங்க. நீங்களா விட மாட்டேன்.
டேய் யாங்க ஆடுற?
ஆஹா, குதிரையை நீங்களா பிடிச்சி விட்டுங்க, விட மாட்டேன்.
டேய் உர்றா.
ஆஹா, விடுறதா இல்ல.
டேய் உர்ல தோடி போ.
ஆஹா, குதிரையை பிடிச்சி விட்டுங்க.
டேய் டேய் அட கொரோனாவுக்கு பிறந்தவன யாங்க ஆடுறா?
உங்க காலா?
நீங்க ஏன் குறுக்கில் வந்தீங்க?
நீங்க என்ன புண்டை குறுக்கள் வந்தீங்க? குதிரையை தானே பிடிக்க சொன்னீங்க.
சரி விடு.
நீ இதுக்கு சரிப்பட மாட்ட.
சரி, போட மாட்டேன்.
இப்ப என்ன பண்ற?
என்ன
கழுத்துக்கு கண்ணி வை.
கழுத்துக்கு பக்கவரா
இல்லை, வடக்க வரா போட்டு கடிவாள கட்டி.
நல்லா கழுத்துக்கு சுருக்கு வச்சு பிடிச்சிக்கா.
சுருக்கு வச்சு பிடிச்சுக்கிறேன். சரி,
குதிரை கண்ணாமூடி பிதுங்கினாலும் விடக்கூடாதுடா.
விட மாட்டேங்க.
டேய்
ஆ,
இந்த சாட்டையில கழுத்துக்கு அளவு எடுத்துக்கா.
அளவுக்கு
ஆமா, ஏன்னா அது புழைச்ச நாள் டக்குன்னு இருவி கொண்டு போடுவோம்.
ஆமா, என் கழுத்து அளவா எடுத்துக்கிறேன். ஆ
டேய் அந்த குதிரைக்கு கண்ணு வெளி முட்டிக்கணும், வெளியில முட்டுறா அப்படி அப்பயும் விடக்கூடாது.
ஆ, விட மாட்டேன்.
ஆமா, சொன்னா கூட விடக்கூடாது.
அடி நாலு காலு வெள்ளம் நடுதல சித்தியோ
கட்டியாருங்க.
நீ ஓடிய ஒளிந்தாலும் உந்தானை விடுவேனோ தேடியோ. அடி எங்கெங்க ஓடினாலும் உந்தானை விடுவேனோ சாமி.
அப்படிதான்.
ஏய் ஏய்
ஐயோ, டேய், டேய், டேய்.
ஐயோ சாமி, குதிரை தூக்கி அடிக்குது.
விடமாட்டேன் விடமாட்டேன்.
விட மாட்டேங்க, பிடிச்சி விட்டேன். நீங்களும் நீங்க மகாராஜாக்கெல்லாம் குதிரையை பிடிச்சி கொடுத்துட்டேன்.
இல்லைங்களா மகாராஜா இருக்க பரிசு தருவார் இன்னைக்கெல்லாம்.
நீங்களா எனக்கு பரிசு தருவார், பரிசு மாலை.
ஏ விட்ற
ஏங்க குதிரையை பிடிச்சிட்டுங்க.
ஏ விட்ற குரல் இருக்கிச்சு தேவையா பையன.
ஏங்க
ஐ
இவன் மனசுல வச்சுக்கிட்டு செய்யறான், உன்னை வச்சு செய்யறான் இன்னைக்கு.
நீங்களா நீங்களா மகாராஜா? கண்ணாமணியில பிதுங்கி சாட்டுக்குது.
குதிரைக்கு வைக்க
ஆ
குதிரைக்கு சுருக்கு வைக்க சொன்னா எடா முடிச்சு கட்டலாம் நான் முடிவு பண்ணேன்.
இதுக்கெல்லாம் லாய்க்கு போட்டு வர மாட்டாங்க, நம்மளை கொண்டு விட்டு போயிருவான்.
வேற ஏதோ ஒரு ஐடியா சொல்லுங்க.
டேய் நல்லா ஒரு மூங்க கோலா எடுத்துட்டு வா.
போய்
வராங்க வராதே, அதெல்லாம் கோல் போடுறாங்க. பெரிய கோல் எத்தனை வா, அதை என்ன கண்ணத்துல நான் எடுத்துட்டு வா.
என்ன பண்ற?
எப்படி எப்படி கோல் அது
நான் இப்படி துரத்திட்டு வரும்போது
ஆ
நல்லா முழங்கால சேர்த்து ஒரே இருக்கத்தான் இருக்கணும்.
சரிங்க, ஒரே இருக்கு.
காலு பட்டக்குன்னு நுணுங்கி போயிடணும்.
உப்பிக்கிட்டே இருக்கணும்.
சரிங்க,
சொன்னா கூட விடக்கூடாது, அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
சொன்னா கூட ஒரு அழுத்து தான்.
அடி ஒரு அடியில எலும்பு பட்டக்குன்னு நுணுங்கிற சத்தம் எனக்கு கேட்கணும்.
சரிங்க,
என்னடா ஆமாங்கிறாங்க, சயனமே சரியில்லையே. டேய் எங்க உட்கார்ற?
யுவத்தியா இருக்கிறேன், மெயின் கேட்ல உட்காந்துக்கிறேன்.
மெயின்லயே உட்காந்து தடத்துலயே உட்காந்துக்கிறவங்க.
வலது பக்கமா உட்காரு, இடது பக்கமா உட்காராத, சேரல.
சரி
சரி சரி, மாத்தி உக்காந்துக்கலாம் விடு.
சரி, மாத்தி உட்காந்துட்டு.
ரெடி ஆயிரு.
ஆ சரி, ஒரு அடி பழு கால் எலும்புலாம் ஒடிகிற சத்தம் உனக்கு காதுல கேட்கணும்.
ஒரு அடியா தான் இருக்கணும்.
குதிரைக்கு
குதிரைக்கு
முழங்காலு பட்டக்குங்கிற சத்தம் தான் கேட்கணும்.
படக்குங்கிற சத்தம்.
ஆமா
சரி, நான் பாத்துக்கிறேன். போ,
ரெடியாயிரு.
ரெடியா இருக்கிற சாமி.
காலையில எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
ஏண்டி குதிரையா சொல்றேன், நீ ஓடுற.
கண்ணி வச்சா கண்ணிக்கு சிக்க மாட்டேங்கிற.
காலு கண்ணி வச்சா கண்ணிக்கு தப்பிக்கிற, கழுத்துக்கு சுருக்கு வச்சா கழுத்துக்கும் தப்பிக்கிற.
ஆமா,
வாடி என் புத்தி மந்திரி இருக்கிற காலை கட்டி ஒரு அடித்தான்.
காலை கட்டி அடிச்சு
ஒரு நாள் தாவா காலை உடச்சு போடுறேன் இன்னைக்கு.
எங்க ஓடுவ?
உன்னை காலை உடைச்சாவது மேல யாரா விட மாட்டேன்டி.
ஆமா,
அடி தொட்டு பிடிக்காமல் போவேனா நான் அர்ஜுனன் மைந்தான் ஆவேனா. அடியா தொட்டு இழுக்காமல் போவேனா நான் துரியன் தம்பி ஆவேனா. எங்கடி ஓடுறா?
டேய் என்னடா டயர் ஓடி
அட பையா டேய்.
எங்கேயோ வீட்டுல டயர் ஓட்டிட்டு வந்து கூட்டு வந்துட்டோம்.
ஏடா தாயாளி,
ஓய்,
ஏடா குதிரை கால அடிச்சு சொல்றதுக்கு ஏன் முளகால சேர்த்து அடிச்சுட்டு டயர் ஓட்டுறோம் ஓட்டிட்டு இருக்கிற?
நீங்க என்ன சொன்னீங்க?
ஏன் நீ எதுக்குமே சரிப்பட்டு வர மாட்ட. நீ இப்படி வா, நான் இப்படியே பொறுமையா கைத்தாங்களாம் வந்து பிடிச்சிக்கிறேன்.
நான் இப்படி வரேன். சரி,
டயர்
இதுல கரெக்டா குதிரையை பிடிச்சு போடுவோம் நானு.
வா. கியோ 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 வாடா, இப்படி கொரோனாவுக்கு பிறந்தவன.
கியோ கியோ கியோ
கியோ கியோ
கியோ கியோ கியோ.
ஏன் புடிய விட்டா? புடிய விட்டா.
தனபாலு சம்பளம் ஒரு ரூபா வாங்க மாட்டேன்.
இங்க பாய் தூக்கிட்டு போகுது.
இத குதிரை இல்லையா?
குதிரை
ரெடி.
குதிரையா வா குதிரையா. எத்தனை மணிக்கு ஊத்த ஆரம்பிச்சாங்க குதிரையா? டே விட்றா, டே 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 விட்றா.
பிடிச்சு பிடிங்க குதிரைய.
ஏ நீ குதிரையும்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.